Matthew Thomas நடிப்புல மலையாளத்துல வெளியாயிருக்கிற நெல்லிக்கம்போயில் நைட் ரைடர்ஸ் படம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நெல்லிக்கம்போயல்ங்கிற ஊர்ல துடிப்பான இளைஞரா வலம் வந்துட்டு இருக்காரு ஷாம். தனது நண்பர்களோட ஊர் சுத்துறது, காதல் செய்யறது என லூட்டி அடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அது மட்டுமே வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு இருட்டுனாலே ஒரு பயம் இருக்கு. இதனடா புது ட்விஸ்ட்னு உட்காந்து பார்த்தா அந்த ஆவிக்கு பேர் வேற வச்சிருக்காங்க ஜோதி அப்படின்னு. அவரோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, மத்த யார் கண்ணுக்கும் தெரியல. இருட்டான சூழல்ல ஷாம் முன்னாடி தோணி அவரை மட்டுமே பயமுறுத்துது. இதனாலேயே நைட் நேரத்துல டார்ச் லைட்டை கையில வச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த சூழல்ல குதிரைக்காரன் அப்படிங்கிற வினோத உருவம் இரவு வேளையில சிலரை தாக்குது. அதை பிடிக்க சிலர் முயற்சிக்கும் போது பலமா தாக்கப்படுறாங்க. இந்த நிலையில ஷாமோட காதலி தன்யாவையும் குதிரைக்காரன் தாக்குறாங்க. அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்படும் நிலைக்கு ஆளாகிறாங்க. அந்த குதிரைக்காரனை புடிச்சு தங்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு ஷாம் கிட்ட காதலி கேக்குறாங்க. அதற்கு முதல்ல பயத்தால தயங்கும் ஷாம் பிறகு தான்யா மீதான காதல்ல ஒத்துக்கிறாங்க. பின்னர் ஷாம் எப்படி தன் நண்பர்களோட சேர்ந்து குதிரைக்காரனை பிடிச்சாரு, அவரை மிரட்டும் ஜோதி சேச்சியிடமிருந்து அவர் தப்பிச்சாரா அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. ரெண்டாயிரங்கள்ல நடக்கும் கதையா இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. ஹாரர் காமெடி ஜானர் அப்படின்னு படக்குழு சொன்னாலுமே பயமுறுத்தும் காட்சிகள் தான் படத்துல ஈர்ப்பா இருக்கு. பல இடங்கள்ல இயக்குனர் நௌபால் அப்துல்லா நம்ம சிரிக்க வைக்க முயற்சி பண்ணாலும் பெரிதும் பார்த்து பழகிய காமெடி காட்சி அப்படிங்கறனால வாய் விட்டு சிரிக்க முடியலன்னு தான் சொல்லணும். ஷாம் கதாபாத்திரத்துல மேத்யூ தாமஸ் சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்காரு. பேயை பார்த்து பயந்தாலுமே ஆக்ஷன் காட்சிகளை மிரட்டி எடுத்திருக்காரு. தன்யா கதாபாத்திரத்துல வந்த கதாநாயகி Meenakshi க்கு பெரிய வேலை படத்துல இல்ல. ஜோதி சேச்சியா வரும் மெரின் பிலிப் தோன்றும் காட்சிகள் எல்லாமே பயத்தை அதிகமாக்குது. அந்த அளவுல அட்டகாசமான மேக்கப் போட்டிருக்காங்க. அதே போல குதிரைக்காரன் கதாபாத்திரம் வரும் காட்சிகளும் மிரட்டலா இருக்கு. முதல் பாதி ஓரளவு நல்லா போகுது. இரண்டாம் பாதியில குதிரைக்காரன் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கதை முடிச்சிருக்கணும். ஆனா ஹீரோ கேங்கிற்கும் குதிரைக்காரனுக்குமான சவால் என திரும்ப திரும்ப ஒரே காட்சியை பார்ப்பது போன்ற சலிப்பை ஏற்படுத்தி தான் கிளைமேக்ஸே வருது. குதிரைக்காரனுக்கான பிளாஷ்பேக் ரொம்ப சிறப்பா இருக்கு. பின்னணி இசை மற்றும் இசைக்கலவை படத்திற்கு பெரிய பலமா இருக்குங்க. அபிலாஷ் சங்கரோட கேமரா கிராமத்தை அழகா காட்சிப்படுத்தி இருக்கு. tamil கதாபாத்திரம் ஒண்ணு நெகட்டிவா காட்டுறது இந்த படத்துல தொடர்ந்து வர்றது கொஞ்சம் நெருடலா இருக்கு. tamil ஆக்டர் வையாபுரி இந்த படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்காரு. கதை, பின்னணி இசை, சண்டை காட்சிகள், ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸ் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். திரைக்கதையில சுவாரஸ்யம் இன்னும் கொஞ்சம் கூட்டி இருக்கலாம். காமெடிக்கு இன்னும் மெனக்கெட்டு இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. இது வந்து இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த நெல்லிக்கம்போயில் நைட் ரைடர்ஸ் புலி வேட்டையாடுவாங்க அப்படின்னு போய் உட்கார்ந்தா எலிய தாங்க வேட்டையாடி இருக்காங்க. சொல்றபடி அந்த அளவுக்கு இல்ல. ஹாரர் மூமெண்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.